வணக்கம். தமிழ் ஆளும் தமிழ் தேசிய சேனலுக்கு வாழ்த்துக்கள். நான் குளோரியானி. இன்னைக்கு நம்ம காணொலியில பார்க்க போற முக்கியமான விஷயம் தமிழ் தேசியம், தமிழ் மொழி, தமிழ் இனம் அப்படிங்கிற இந்த ஒரு சிறப்பு வாய்ந்த பேச்சுக்களை நம்ம இன்னைக்கு பேசிதான் ஆகணும் அப்படிங்கிறதால பேசுறோம். பாத்தீங்கன்னா சமீபத்துல கமல்ஹாசன் அவர்கள் அதான் டார்ச் லைட்டோட ஒரு பெரிய மாற்றத்தை நான் கண்டிப்பா கொண்டு வந்தே தீருவேன் அப்படின்ட்டு தமிழ் கூறும் நல்லுலகுக்கு வந்தார் இல்லையா? நாம கூட அதை கொஞ்சம் சில்லறையெல்லாம் செதற விட்டோம். அவர் வந்து நல்ல விஷயம் தான் பேசியிருக்காரு. அவரை பத்தி குறை சொல்றதுக்காக இந்த காணொலி குறை சொல்ல வேண்டிய கட்டாயத்திலும் இருக்கும். அதே நேரத்துல அவர் நேற்று பேசிய அந்த ஒரு தமிழ் பற்றிய அவர் பொது மேடையில பேசிய காரியம் வந்து இன்னைக்கு கன்னட மக்களுக்கிடையே ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. அங்கங்கேயா போராட்டம், அங்கங்கேயா தமிழ் பேனர்களை கிழிக்கிறது அப்படி இப்படின்ட்டு அவங்க அழிச்சாட்டியத்தை ஆரம்பிச்சாங்க. கமல்ஹாசன் அவர்கள் சொன்னதுதான் அந்த தக் லைஃப் அப்படிங்கிற அவருடைய பட விழாவுல கன்னட நடிகர் முன்னாடிதான் அதை வாழ்த்து விதமா சொன்னாரு. நாமெல்லாம் ஒரு தாயின் பிள்ளைகள் தான் அப்படின்னு பொருள்படுறதுக்காக அன்பை வெளிப்படுத்தும் விதமா தமிழிலிருந்து தோன்றியதானே கன்னட மொழி, அப்ப நம்ம ஒரு தாய் பிள்ளைகள் தானே அப்படிங்கிறத அவர் சொல்ல வந்தாரு. எப்போதுமே புரியாதபடி சொல்லுவாரு. அன்னைக்கு ரொம்ப புரியும்படி எளிமையா சொன்னாரு. அதுதான் இது பெரிய அதிசயம். புரியாம சொன்னனால இவ்வளவு நாளும் அவரை விட்டு வச்சிருந்தீங்க போல. உங்களுக்கு எளிமையா புரிஞ்சிட்டதுனால இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் அது இதுன்னு அந்த மக்கள் பண்ணிட்டு இருக்காங்களான்னு தெரியாது. அதை பார்த்து அந்த காணொலி பார்க்கும்போது அந்த கன்னட நடிகர் அதை வரவேற்று தலையாட்டி ரசிச்சு சிரிச்சாரு, ஆமா அப்படிங்கிற மாதிரி. ஆனா அந்த பெருந்தன்மை அந்த கன்னட மக்களுக்கு இல்லை, அந்த கன்னட முதல்வருக்கு இல்லை. இதுல அரசியல் பேசணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. சித்தாராமையா வந்து இந்த அரசியல் பண்ணியே ஆகணும், இதை கையில எடுத்து ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அதை எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நம்ம மக்களும் குறைஞ்சவங்க இல்லை. இது நாள் வரைக்கும் கொஞ்சம் அமைதியா கண்டுக்காம தான் இருந்தாங்க. தமிழ் மொழி அடிபடும் போதும் தமிழ் மக்கள் அடிபடும் போதும் கொஞ்சம் நம்ம வந்து அஹிம்சை அப்படிங்கிற ஒரு காந்திய வழியில தான் இருந்தோம். இனிமேலும் பொறுக்க முடியாது அப்படிங்கிற விதமா மணியரசன் ஐயா தலைமையில தஞ்சையில எல்லாம் கன்னடர்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கா. ஆமா உண்மைதானே சொன்னாரு, இதுல என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா தமிழ் தேசியத்தின் ஒரு சிறப்பு இயல்பே அந்த தமிழ் இனம் கொண்ட பண்பாடு தாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா தமிழுக்கு ஒண்ணுனாலும் நிற்பாங்க. அதுவே தமிழர்களுக்கு எதிரியா மாறி போன ஒரு கட்சியில சேர்ந்து ஒரு டம்மியான ஒரு தலைவர் சொன்னாலும் அந்த ஆளுக்காகவும் அந்த நபருக்காகவும் பரிந்து பேசுவாங்க. ஏன்னா அங்க நபர் வீழ்த்தப்படுகிறார்னு பார்க்க கூடாது, நம்முடைய தமிழ் வீழ்த்தப்படுது. அப்ப தமிழ் வீழ்த்தப்படக்கூடாது அப்படின்னா தமிழை நாம தூக்கி பிடிக்கணும், தமிழை நிறுத்தி வைக்கணும் அப்படின்னா அந்த நபரை பார்க்க கூடாது அப்படிங்கிறத இது. இப்ப பாத்தீங்கன்னா கமல் அப்படிங்கிறவர் ஒரு மாற்று கட்சி அப்படிங்கறதுல முக்கியமா திமுகவை எதிர்த்துதான் ஆரம்பிச்சாரு. இப்போ சொல்ல போனா திமுக அதிமுகவை சிறு வயதிலிருந்தே அவருடைய அக்க போர்களை பத்திரிகைகள் வாயிலாக பெரியவர்கள் வாயிலாக தெரிந்து ஓட்டு போடும், அதாவது நம்ம ஓட்டு போடும் வயதிலே இவங்களுக்கெல்லாம் வாக்களிக்காத புத்திசாலியான நான் கூட கமல்ஹாசன் அவர்கள் வந்தப்ப சில்லறையை சிதற விட்டு ஒரு வாட்டி ஓட்டு போட்டதுதான் மிச்சம். ஏன்னா அவர் வந்த வேகம் அப்படி இருந்தது. நடிகர்கள் நாடாளுவதுல பெரிய விருப்பம் எனக்கு கிடையாது தனிப்பட்ட விருப்ப முறையில. ஆனா கமல்ஹாசனை பிடிச்சதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, அவர் வந்து இந்த இதுல அதாவது வருமான வரி இதுக்கு பிரதிநிதியா அதிமுக அரசு அவரை வந்து நியமிச்சுது. அப்ப அதுல சொல்ல வர்றது என்னன்னா, அவரு நேர்மையா வரி கட்டுறாரு. அப்ப அந்த பணத்தின் பால பெருசா சுருட்டி வைக்கணும், பதுக்கி வைக்கணுங்கிற எண்ணம் அவருக்கு இல்ல. அதுல அவருடைய நேர்மை தெரிஞ்சுது, அது ஒரு காரணம். அதே மாதிரி அவர் சிறு வயதிலேயே தன்னுடைய பிள்ளைகளுக்கு, அவர் ஒரு உயர்குல சமூகத்துல பிறந்ததாக கருதப்படுபவர், அடையாளம் அவருக்கு அந்த அடையாளம் இருந்தும் அந்த அடையாளத்தை நான் சான்றிதழ்ல பெற்றுதான் பள்ளிக்கூடத்துல என் பிள்ளைங்க படிக்கணும்னா அந்த படிப்பே தேவையில்லைன்ட்டு அந்த படிப்பை மறுத்து அந்த அந்த ஒரு புரட்சி செஞ்சவர். அதாவது உயர்குலத்திலிருந்து பிறந்ததாக கருதப்படுபவர்கள் அந்த அதை மறுக்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். பாரதியார் மாதிரி தான் ஜாதிகள் இல்லை வெடி, அதாவது ஒரு ஜாதி பெருமை பேச வேண்டிய குலத்துல பிறந்த பாரதியார் எப்படி ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னு பாடுறது நமக்கு வியப்ப தருதோ, அதே மாதிரிதான் கமல்ஹாசன் செய்த இந்த செயலும் ஒரு வியப்ப தந்தது. இந்த ஒரு 2-3 காரணத்தால் தான் இவர் வந்தா நல்லா இருக்கும், திமுக அதிமுகக்கு இந்த திருட்டு கட்சிகளை ஒழிக்கிறதுக்கு இவர் ஒரு பெரிய மாற்றம் வருவார்னு நம்பி மறுபடியும் ஏமாந்தோம் அப்படின்னு சொல்லலாம். இவரு தனிச்சே நின்று நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் மாதிரி புலி பாய்ச்சல்ல இறங்கி இருந்தாருன்னா கண்டிப்பா இன்னைக்கு அண்ணன் சீமான் நாம் தமிழர் கட்சிக்கும் அந்த மக்கள் நீதி மையம்னு கரைஞ்சி மையத்துல கரைஞ்சி போன அந்த கட்சிக்கு ஒரு பெருத்த ஒரு போட்டி மாதிரியில ஒரே தட்டுல வைக்கிற அளவுக்கு அந்த வேகம் பரவி இருக்கும். அந்த அளவுக்கு அவர் கொண்டு போயிருக்கலாம். ஆனா படுத்தே விட்டாரே அப்படிங்கிற மாதிரி படுத்துட்டாரு. அந்த அண்ணனுடைய வேகம் அவருக்கு இல்ல, தமிழ் தேசிய புரிதல் இல்ல, தமிழுக்காக இறங்கி நிக்கணும், இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்றுனா இறுதி வரை உறுதியா நிக்கணும் அப்படிங்கறது அவர்கிட்ட இல்ல. லாஸ்ட்ல பார்த்தா என்னோட டார்ச் லைட் வெளிச்சம் பத்தாது இந்த தமிழ்நாட்டுக்கு, சூரியன் வெளிச்சம் தான் தேவை போலன்னு போய் அங்கேயே போய் கருகி சாம்பல் ஆயிட்டாருன்னு சொல்லலாம். இப்ப அதை பத்தி காணொலி இப்பதான் பார்த்தேன், கேக்குறாங்க. இப்ப மாநிலங்களவையா மக்களவையா, மாநிலங்களவை பொறுப்பு அவருக்கு கிடைச்சிருக்கு, ஏற்கனவே அவங்க சொல்லி வச்சுதானே அதுல சேர்ந்தாங்க, அதனால அதுக்கு போட்டியிடுறாரு, கண்டிப்பா கிடைச்சிரும்னே வச்சுக்கோங்களேன். இப்போ பத்திரிகையாளர்கள் கேட்காங்க, நல்ல வேளை நீங்க உதயநிதி ஸ்டாலின், ஸ்டாலின் ஐயா இவங்க கிட்ட எல்லாம் கேள்வி கேட்க பயப்படுவீங்க, ஆனா கமல்ஹாசன் கொஞ்சம் தைரியமா கேட்டுட்டீங்க. ஐயா நீங்க என்னைக்கு இப்படி சொன்னீங்களே, குடும்ப வாரிசு அரசியல், இந்த குடும்பம் தான் நான் தமிழ்நாட்டையே சுடுகாடா ஆக்கியிருக்கேன், இப்ப அங்கேயே போய் ஜோதியில ஐக்கியம் ஆயிட்டீங்களே அப்படிங்கும் போது முதல்ல தவிர்க்கிறாரு. விடாப்படியா கேட்டோம்னா நாட்டுக்கு தேவை அப்படிங்கிறாரு. நாட்டுக்கு தேவை என்னன்னு சொல்லிட்டு போங்கய்யா. நாட்டுக்கு தேவை என்னது? வற்றாத நீரூற்றாய் ஓடுகின்ற சாராய ஆறு தேவையா? கள்ளச்சாராய ஆறு தேவையா? திமுகவோட டாஸ்மாக் ஊழல் நாட்டுக்கு தேவையா? இல்ல திமுகவோட பினாமி சொத்துக்கள் சேர்த்து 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 வச்சு ரித்தீஷ் அப்புறம் ஆகாஷ் அப்படின்லாம் சேர்த்து சேர்த்து வச்சு பினாமி சொத்துக்களா சேர்த்துட்டு இருக்காங்க.
அதாவது மொக்க தயாரிப்பாளர் நிறுவனங்கள்னு ஆரம்பிச்சு அதுல வெள்ளை பணத்தை கருப்பு பணத்தை வெள்ளை பணமா ஆக்குறதுக்கு என்னென்ன உண்டோ பண்றாங்க. இது நாட்டுக்கு தேவையா? ரெட் ஜெயண்ட் மூவிஸ் ஒண்ணு ஆரம்பிச்சு சினிமா துறையில தயாரிப்பாளர்களே ஓட ஓட விரட்டி அத்தனை ஸ்டூடியோக்களையும் பூட்டிய பெருமை சாருதே, அது நாட்டுக்கு தேவையா? இல்ல வந்து 1000 ரூபாய் கொடுத்து மதிமயங்க வச்சுட்டு அதை அப்படியே மின்சார கட்டணம் இல்லைன்னா வீட்டு வரி அதிகமாக்குறது, இந்த மாதிரி பத்திரப்பதிவுகள்ல அதோட கட்டணத்தை உயர்த்துறதுன்னு ஒண்ணு ஒண்ணுக்கா நிபுணத்துவமா கூட்டி விட்டு அந்த 1000த்தை 5000 10,000 வசூலிக்கிறாங்களே, அது நாட்டுக்கு தேவையா? இன்னும் இளம் விதவைகள் அதிகமாயிட்டே இருக்காங்களே டாஸ்மாக்னால, அப்ப அந்த இளம் விதவைகள் நாட்டுக்கு உங்களுக்கு தேவைப்படுதா? இன்னும் திருட்டுத்தனமா அவங்க பினாமி சொத்துக்கள் சேர்த்து சேர்த்து இப்ப கூட ஒன்றிய அரச தன்னுடைய தனையனை காப்பாற்றுறதுக்கு 500 ஸ்வீட் பாக்ஸ் இனிப்புகள் என்னும் பெட்டி போயிருக்கே, அது நாட்டுக்கு தேவையா? இல்ல ஈத்தேன் மீத்தேன் வாயுக்காக வயல்வெளிகளை சுரண்டுறது, விவசாய மக்களோட குடியை கெடுக்கிறது, இதெல்லாம் நாட்டுக்கு தேவையா? இல்லைன்னா இப்போ இது பரந்தூர் விமான நிலையம் கட்டி அந்த நீர்நிலைகளையும் ஒண்ணும் இல்லாம ஆக்கி அங்க இருக்க மக்களையும் அகற்றி ஒரு ஊரையே ஓரங்கட்ட செய்றீங்களே, அது நாட்டுக்கு தேவையா? இல்ல அனகாபுத்தூர்ல வெறும் பூர்வீக குடிகளை மட்டும் வீடுகளை அகற்றி ஆக்கிரமிப்புன்னு அகற்றி நடுத்தருவுல நிப்பாட்டுறாங்களே, அது நாட்டுக்கு தேவையா? எது நாட்டுக்கு தேவைன்னு சொல்லிட்டு போங்க. நாட்டுக்கு எங்க ஐயா, உங்களுக்கு உங்களுடைய வீட்டுக்கு வேணா திமுகவோட அக்கப்போர்கள், ஸ்வீட் பாக்ஸுகள், இந்த பதவி எல்லாம் தேவையா இருக்கலாம். ஆனா எங்களுக்கு இந்த திருட்டு திமுகவும் தேவையில்லை, இந்த திருட்டு திமுகவோட ஐக்கியமான நீங்களும் நாட்டுக்கு தேவையில்லைங்கிறத தெளிவா சொல்லிக்கிறோம். உங்ககிட்ட இதை எதிர்பார்க்கவே இல்லை. உங்களோட எந்த நேர்மைக்காக நீங்கள் நடிகன் அப்படிங்கிறதையும் மறந்து உங்க பின்னாடி வந்தாங்களோ, ஆனா இன்னைக்கு நீங்க சிறந்த நடிகன் தான், நடிப்பு திலகம் தான் காட்டிட்டு போறீங்க இல்லையா? இந்த மக்கள் உங்களை எல்லாம் தொடச்சி தூர போட்டுருவாங்க. நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், நீங்க என்னைக்கு திமுகவோட ஐக்கியமானீங்களோ அப்ப உங்களை பத்தி பேசுறதை கூட நிப்பாட்டிட்டாங்க. ஒரு ஊரே உங்களை பத்தி பேசுனது கிடையாது. ஒரு மக்கள் கூட உங்களை ஏன் சீனு கூட திரும்பி பார்க்கல, திட்டுறதுக்கு கூட உங்களை தேடலையா? அதுதான் உங்க மகத்துவம், சரியா? சரி, அதை ஓரம் கட்டுவோம். ஆனா நீங்க சொன்ன தமிழுக்காக சொன்ன அந்த விஷயம் உண்மையான விஷயம். இதுலதான் நீங்க அண்ணன் சீமானும் தமிழர் பண்பாடையும் உற்று நோக்கணும். இப்போ மத்த கட்சிகள்லாம் என்ன செய்யும்? எதிர்த்தரப்பு கட்சிகளா இருந்தா அதிமுக மாதிரியோ மதிமுக இல்லைன்னா இந்த தேதிமுக, பாமக, காங்கிரஸ், பாஜக இதெல்லாம் மௌனமா ரசிக்கும். உங்களுக்கு இடையில நடக்கிற இந்த விஷயங்களை ரசிக்கும். ஆனா நாம் தமிழர், ஏன்னா அது தமிழர் பண்பாடு அப்படிங்கிறத பிரதிபலிக்கிற கட்சி பாத்தீங்களா? அவர் ஒருத்தர் தான் கமல்ஹாசன் தெரியும், கரைஞ்சிட்டாரு, திருடர்களோட ஐக்கியம் ஆயிட்டாரு. ஆனா அவர் சொன்ன விஷயம் தமிழுக்கானது, உண்மை, அது வரலாறு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்காக குரல் கொடுத்ததும் எங்க அண்ணன் சீமான் தான். சரியாதான் சொன்னாரு, இதுல என்ன தப்பு இருக்குன்ட்டு. இப்ப சீதாராமையா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, வரலாறு எடுத்து போய் பார்க்கணும் அப்படின்னு. நாங்க வரலாறு எடுத்து பார்த்தோம் ஐயா, ஏற்கனவே பார்த்திருக்கோம், இருந்தாலும் காணொலியில பேசுறதுக்காக திரும்பவும் பாக்குறோம். நாங்கெல்லாம் சின்ன வயசுலயே எங்களுடைய வரலாற்று ஆசிரியர்கள் ரொம்ப சுவாரஸ்யமாவே எங்களுக்கு வரலாறுகளை சொல்லி தந்திருக்காங்க. அதனால நாங்க கொஞ்சம் கவனிச்சு எங்களுக்கு ஏற்கனவே கொஞ்சம் மூளையில ஒட்டிக்கிட்டு இருக்கு. அதனால எங்களுக்கு இப்ப படிக்கிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியா இருக்கு. அன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டதுதான் இன்னைக்கும் சொல்றோம். உங்களுடைய எல்லா மொழிகளுக்கும் மூத்த மொழி தமிழ் மொழி. இப்ப போய் நீங்க கூகுள்ல பழமையான மொழியில உலகில் முதல் தோன்றிய மொழி எதுன்னு பாத்தீங்கன்னா அதுக்கு சரியான ஆதாரங்கள் இல்லை. ஆனால் மிகவும் பழமையான மொழி தமிழா இருக்கலாம். அது ஒரு 5000 ஆண்டுகளுக்கு சுமேரிய மொழி சொல்லப்படுது. சுமேரியருக்கு அடுத்தபடியே தமிழ். அந்த சுமேரிய நாகரிகத்தையும் போய் தோண்டி தோண்டி பார்த்தா அதுலயும் தமிழர்கள் தான் வந்து நிக்கிறாங்க. அப்போ தமிழ் மொழி தான் ஆதாரப்பூர்வ அடிப்படையில தமிழ் மொழி 5000 ஆண்டுகளுக்கு முந்தையதுன்னு வருது. உங்களுடைய கன்னடம் எப்போ வந்துச்சு தெரியுமா? 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடிதான் வந்துச்சு. அதுக்கும் பாதிக்கு அப்புறமா. அப்ப எதுல இருந்து வந்தது அப்படிங்கிறது அதுல இருந்து நல்லா தெரியுது. மலையாளம், துளு, தெலுங்கு எல்லாம் 2000 ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்துச்சு. அப்போ இதுல இருந்து நல்லாவே தெரியுது தமிழ்ங்கிறது மூல மொழி, தமிழ்ங்கிறது மூத்த மொழி. அத்தனை இதை கண்டுபிடிச்சது யாரு தெரியுமா? தமிழன் கிடையாது. இப்ப நீங்க தமிழன்னா தானே தமிழன் தன்னுடைய மொழிக்காக சொல்றா அப்படின்னு நினைப்பீங்க. கார்டுவெல்ங்கிற ஒரு அயர்லாந்து மிஷினரி தான் இங்க வந்து ஆராய்ச்சி தமிழை கற்க முயன்று அவர் வந்து வேதாகமத்தை மொழிபெயர்க்கணுங்கிறதுக்காக தமிழை கற்க ஆர்வம் கொண்டு அது குறித்த வரலாற்று சுவடுகளை ஆராய்ஞ்சு ஆராய்ஞ்சு அவரு தான் சொல்லியிருக்காரு இது தமிழ் வந்து மூத்த மொழி அப்படிங்கறது. அவர் திராவிட மொழிங்கிறாரு. திராவிட மொழின்னா மொத்தமா தென்னிந்தியாவை குறிப்பிடுறது. அவர் தென்னிந்தியத்துக்கு உரியது அன்னைக்கு தமிழ் மொழி தான். அதுக்கப்புறம் தான் அது பிரிஞ்சுது. அதனால அவர் திராவிட மொழின்னாரு. திராவிட மொழின்னு தனியா எதுவும் கிடையாது. தென்னிந்தியாவை குறிப்பது திராவிடம். அதனால அது திராவிட மொழின்னாரு. அது திராவிட மொழினாலே அது தமிழுக்கு உரியதுதான். அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் பிரிஞ்சுங்கிற வரலாறு எங்களுக்கு நல்லா தெரியும். நீங்க வேணா தெலுங்குல அதை போய் நல்லா படிச்சு, இல்ல கன்னடத்துல அதை போய் நல்லா படிச்சு தெளிவாகி வரலாறு. இன்னும் ஒண்ணு வந்து இதை கண்டுபிடிச்சது அண்ணன் சீமான் கிடையாது. ஏதோ அண்ணன் சீமான் சொல்றது தவறு அப்படிங்கிறீங்க. அண்ணன் வரலாற்று ஆராய்ச்சியாளர் கிடையாது. வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி செஞ்சு இறஞ்சி கிடக்குல புத்தகமா போட்டிருக்காங்க இல்லையா, அதெல்லாம் படிச்சு மூளைக்குள்ள வச்சிருக்காரு. வண்டி வண்டியா தேக்கி வச்சுட்டு வரலாற்று உண்மைகளை அவர் பிரதிபலிக்கிறாரு, சொல்றாரு. இதே வரலாற்று உண்மை சுமேரிய நாகரிகம் தான் முதல் நாகரிகம் போது அதையும் நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகுறோம். அது சுமேரிய நாகரிகம் என்னன்னு பார்க்கும்போது பார்த்தா அது நூல் பிடிச்சு நூல் பிடிச்சு திருப்பி தமிழர்கள் பக்கம் தான் வந்து நிக்குது. அதுதான் உண்மையை தவிர வரலாற இங்க யாரும் திரிச்சு பேசல, உண்மையை மாத்தி பேசல. வரலாற்று ஏடுகள்ல என்ன சொல்லியிருக்கோ அதை தான் அண்ணன் வழிமொழிகிறார். அதனால நீங்க வந்து ஒரு தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியில சீமானனை இன்னும் கிண்டல் அடிச்சுக்கிட்டு ஒரு இனத்துக்கும் மொழிக்கும் இனம் மொழிக்கும் மதத்துக்கும் ஜாதிக்கும் வித்தியாசம் தெரியாத அதிமேதாவிகள் எல்லாம் சேர்ந்து வந்து நீங்க கடிச்சு குதறி வைக்க வேண்டாம் அப்படிங்கிறத இதுல சொல்லிக்கிறேன். அதே மாதிரி எனக்கு இன்னொன்னு இதுல சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, இடையில பிரகாஷ்ராஜ் அவர்களோட பேசுற ஒரு காணொலியை பார்த்தேன். அதுல என்ன சொல்றாருன்னா, நான் இத்தனை வருஷமா தமிழ்நாட்டுல இருக்கேன், உங்களை விட எல்லாம் நான் தமிழ் மொழியை நல்லா படிச்சு வச்சிருக்கேன், உங்களுடைய வரலாறுகள் எல்லாம் நான் எல்லாமே தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்கேன், யார் என்ன தமிழ் சொல்றதுக்கு அவர் யாரு இவர் யாரு ஒரு வீராவேசமா பேசியிருந்தாரு. பிரகாஷ்ராஜ் அவர்களே, நாங்க உங்களை மதிக்கிறோம். நீங்க இந்த வீர ஆவேசத்தை தமிழ்நாட்டு மேடையில காட்டாம இப்படியே டயலாக் மாறாம இந்த நீங்க சொன்ன வார்த்தை மாறாம போய் கன்னடத்துல பேசுங்க. நான் கன்னடன் கிடையாது, நான் பிறப்பால் கன்னடன் என்றாலும் நான் கன்னடன் கிடையாது, நான் வருடக்கணக்காக தமிழில் நடித்து தமிழில் பெயர் வாங்கி தமிழிலேயே ஊறி போய் கிடப்பதால் தமிழ் மொழியே நான் வந்து கற்று தரைத்து தேர்ந்து வரலாறுகளை தெரிந்து வைத்திருப்பதால் நான் ஒரு தமிழன்னு நீங்க தமிழ்நாட்டுல சொல்லக்கூடாது. தைரியம் தெனாவட்டு இதே துணிச்சல் இருந்தா கன்னடால போய் ஒரு மேடையில சொல்லுங்க. உங்க மொழி, உங்க அம்மா உங்களுக்கு அம்மா என்னன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்லையான்னு நான் கேக்குறேன். ஏன் உங்க தாய்மொழிய ஆமா நான் கன்னடம் தமிழ்நாட்டுல வாழ்றேன், எனக்கு தமிழ் பிடிக்கும்னு சொல்லிட்டு போங்க, ஜோரா கை தட்டுவோம், அதுதான் உண்மை. நாங்கெல்லாம் உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் தமிழ் தான் சொல்லுவோம். ஆஸ்திரேலியாவுக்கு போனோம்னா நாங்க ஆஸ்திரேலியன் ஆயிர மாட்டோம். குடியுரிமை பெற்றாலே அமெரிக்கால போய் அமெரிக்கன் குடியுரிமை பெற்றா கூட தமிழன் தமிழன் தான். குடியுரிமை அங்க வாழும் உரிமையை தான் பெற்றிருக்கோமே தவிர நமக்கான எப்படி அப்பாவும் அம்மாவும் மாத்த முடியாதோ அது மாதிரி இனத்தையும் சமூகத்தையும் மாத்த முடியாது. இஷ்டத்துக்கு பெருமைப்பட்டுக்கலாம். நாம கன்னடத்துல போய் ஒரு 50 வருஷம் 100 வருஷம் கன்னட தேசத்துல ஒரு தமிழர் இருக்காங்கன்னா அங்கே தமிழர்கள்னு பார்த்து அடிக்கிறீங்க. ஏன் நீங்க அவங்க கன்னடர்களா ஏத்துக்கிட்டீங்கன்னா, கன்னடர்களா நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு பேனரை கிழிக்க மாட்டீங்க. அங்க வாழக்கூடிய தமிழர்களை நீங்க கன்னடர்களா பாத்திருந்தீங்கன்னா தண்ணி தர இங்க தண்ணி தர கேட்டா அங்க உள்ள தமிழர்களை அடிக்கும் போது மட்டும் தமிழர்கள்னு பார்த்து பார்த்து அடிக்கிறீங்களே, அது எப்படி? அப்போ நாங்க எங்களை தமிழர்களா வெளிப்படுத்திட்டு இருக்கோம். உங்க மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்தோம்னா தமிழனாகவும், கர்நாடகாவுக்கு போனோம்னா கன்னடனாகவும், ஆந்திராவுக்கு போனோம்னா ஆந்திரனாகவும், நீங்க பச்சோந்தி மாதிரி நிறம் மாறிக்கிட்டே இருக்க மாட்டோம். ஏன் நீங்க சொல்லுங்க, தமிழ்நாட்டுல இருக்கீங்க, தமிழ் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நான் தமிழனா வாழ விரும்புறேன்னு வேணா சொல்லுங்க. அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்தா நான் தமிழனா பிறக்கணும்னு வேணா காந்தியடிகள் மாதிரி கூட சொல்லிட்டு போங்க. ஆனா அதுக்காக அப்ப நீங்க குஜராத்ல போனா குஜராத்தி ஆயிருவீங்களா? அப்ப Modi அவர்கள் வந்து நான் தமிழன்னு சொன்னா நீங்க ஏத்துக்குவீங்களா? ஆரியனே வெளியே போ அப்படின்னு சொல்ல மாட்டீங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நியாயம், உங்களுக்கு ஒரு நியாயம். அதனால ஒரு புரிதலுக்கு வாங்க. எத்தனையோ காணொலி இதை பத்தி போட்டாச்சு, எத்தனையோ தமிழ் தேசியவாதிகள் போட்டாச்சு. கூகுள்ல அடிச்சு பார்த்தாலும் தெரிஞ்சுக்கோங்க, இனம் வேறு, சமூகம் வேறு, மதம் வேறு, மொழி வேறு. இனம் மொழி மாறாது. மொழி நம்ம கத்துக்கலாம், எத்தனை வேணாலும் கத்துக்கிட்டு அந்த மொழியை பேசிக்கலாம். ஆனா நமக்கு இருக்கக்கூடிய இன அடையாளம் மாறாது, நமக்கு இருக்கக்கூடிய சமூக அடையாளம் மாறாது, மதம் மாறிக்கிட்டே போகும். நீ உலகத்துல உள்ள அத்தனை மொழியையும் கத்துக்கிட்டதுக்கு மூளையில உனக்கு திறமை இருந்தா கத்துக்கிட்டு போலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாயிடுங்க. இங்க பிரிச்சு பாக்குறதுக்காக அண்ணன் சொல்லல, எங்களை ஆள்பவர் எங்க இனத்தான் இல்ல, அதனாலதான் நாங்க வந்து ஏமாற்றப்படுறோம். அதனாலதான் எங்களுடைய சொத்து, எங்களுடைய நில வளங்கள், நீர் வளங்கள், மலை வளங்கள் எல்லாம் கொள்ளையடிக்கப்படுது. இதே எங்க இனத்தை சார்ந்தவர் ஆண்டிருந்தா அவருக்கும் அந்த இன உணர்வு இருந்திருக்கும். தான் இடத்தையே தான் நிலத்தையே தன்னோட இதையே தான் உடம்புல ஒரு கையை வெட்டி யாராவது விற்பாங்களா? விற்க மாட்டாங்களா? அது மாதிரி பண்ணிருப்பாங்கிறதுக்காக தான் இனத்தை பத்தி பேச வேண்டியதா இருக்கே தவிர மற்றபடி நாங்க உங்களை தெலுங்குன்னு சொன்னா சந்தோஷப்பட்டிருப்போங்க, நீங்க தெலுங்கு தானே. சரி, இப்போ கமல் அவர்களுக்கு கேக்குறேன், வெக்கமே இல்லாம போய் அந்த கட்சியில சேர்ந்து ஒரு பதவிக்காக உங்க கொள்கையை விட்டு கொடுத்துட்டு போய் அங்க போய் மையமா கலந்துட்டீங்களே. இன்றைக்கு ஸ்டாலின், முதல்வர் ஸ்டாலினை உங்களுக்கு எதிர்பக்கத்துல நிக்கிற அண்ணன் சீமான் அவர்கள் குரல் கொடுத்துட்டாங்க. ஆனா நீங்க இன்னைக்கு எம்பி பதவிக்காக நாயா பேயா அலைஞ்சு போய் அதுல நிக்கிறீங்க, மையமாய் கரைஞ்சு போய் நிக்கிறீங்களே, ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு உங்களுக்காக குரல் கொடுத்தாரா? கொடுக்கல, கொடுக்க மாட்டாரு. ஏன்னா அவர் நம்ம இனத்தார் இல்லையே. அவர் நம்ம இனத்தாரா இருந்தாதானே உங்களுக்கு குரல் கொடுப்பாரு. அவருதான் இதை ரசிக்கிற இடத்துல அந்த இடத்துல இருக்காரு. கன்னடமும் தமிழும் அடிச்சுக்கிட்டா தெலுங்கர்கள் ஆர்ப்பரிப்பாங்க, தெலுங்கரும் தமிழும் அடிச்சுக்கிட்டா கன்னடம் வந்து கொண்டாட்டமா இருக்கும். அப்போ இந்த ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறதா அவங்க ரசிக்கதான் செய்வாங்களே தவிர உண்மையிலே நாங்கள் தமிழர்கள் தான், நாங்க 50 வருஷமா திருவாரூர்ல டேரா போட்டுட்டோம், அதனால நாங்க தமிழர்கள் தான் அப்படிங்கிறவங்க ஏன் பொங்கி எழல? ஒண்ணு கூட்டணி காங்கிரஸ பகைச்சிக்க கூடாது, இன்னும் ஒண்ணு தான் ஆடாட்டாலும் சதை ஆடுறதுக்கு நீங்க சொந்த சதை கிடையாது, அதனாலதான் சொந்த சதையா இருந்தாலும் அப்படி ஆடிரும், தன்னை மீறி வந்துரும். இதுக்குதான் தலை அண்ணன் சீமானை ஏன் பிடிக்குதுன்னு ஒத்த காரணம் கேட்டீங்கன்னா இந்த சமரசம் இல்லாத அந்த பேச்சு தான். நியாயமா எதிரிக்கு ஒண்ணுனாலும் நியாயத்தை தான் பேசுவாரு, கொள்கைக்கு முரணான ஒருத்தர்னாலும் நியாயத்தை தான் பேசுவாரு, உண்மையதான் பேசுவாரு. அது பிடிக்குது பிடிக்கலங்கிறது தனி, ஆனா உண்மையை பேசணும், நியாயத்துக்காக குரல் கொடுக்கணுங்கிறதுல அவர் கரெக்டா இருப்பாரு. அதனாலதான் இன்னைக்கு அண்ணனை பிடிக்குது. இன்னைக்கு ஒரு கூட்டம் மெய்சிலிர்த்து போய் அவர் பக்கம் நிக்குதுன்னா அவருடைய நியாயமான பேச்சுக்களும் காரணம். அதாவது ராகுல் காந்திக்கு ஒண்ணுனாலும் ஒரு அநியாயம் நடந்தனாலும் குரல் கொடுத்துருவாரு. ஸ்டாலின் அவர்களை, ஐயா ஸ்டாலின் அவர்களை கன்னடக்கார போட்டோ போட்டு நாய் மாதிரி படம் பாட கட்டி அதாவது மரித்து போய்விட்டார் அப்படின்னு சொல்லாம சொன்ன அந்த இதுக்கு குரல் கொடுத்ததும் அண்ணன் சீமான் தான். கொள்கை எதிரி, பரம எதிரி, தமிழின எதிரி, இன்னும் சொல்ல போனா அத்தனை திருட்டு ஊழல், அதனால இந்த திமுகவை பிடிக்காம போச்சு. எல்லாம் இருந்தோம் ஏன் முதல்வரை நீ சொல்றதுக்கு யாரு அப்படின்னு கேட்ட தலைவர். அப்ப திமுகவோட ஒருவேளை கூட்டணி வச்சிருக்காரோ? நான் நினைக்கிறேன் அண்ணன் செய்யறதெல்லாம் பார்த்தா பாஜகவுக்கு பி டீம் எல்லாம் கிடையாது, திமுகவுக்கு தான் பி டீமோ அப்படிங்கிற மாதிரி எல்லாம் திமுகவுக்கும் அவர் எவ்வளவோ வந்து நியாயமா பேசியிருக்காரு. அதனால அதெல்லாம் கோர்த்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு சமரசம் இல்லாத தலைவருங்கிறதும் புரியும். அவர் வந்து நியாயம்னு வரும்போது கட்சி பேதமின்றி எந்த ஒரு இன பேதமின்றி மொழி பேதமின்றி குரல் கொடுப்பார் அப்படிங்கிறதுக்கு இது இன்னும் எத்தனையோ எடுத்துக்காட்டு இருக்கு. இன்னும் நீங்க பார்க்க தான் போறீங்க. அவர் அவரோட விஷயத்துல எவ்வளவு உறுதியா இருக்கிறாரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால தயவு செய்து ஒரு கட்டத்துல பாமரர்களா இருந்தோம், படிப்பறிவு நமக்கு எட்டப்படாத ஒரு காலங்கள்ல இருக்கும்போது எதையோ நம்பி நம்பி ஏமாந்தோம். சொல்லப்பட்ட வெகு ஜனங்களால் என்ன சொல்லப்பட்டதோ எது பேசப்பட்டதோ அதை நம்பி ஏமாந்தோம். இன்னைக்கு படிச்சிருக்கோம், நமக்கு வாசிக்க தெரியும், ஓரளவுக்கு எல்லாத்தையும் கிரகிக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய மூளை வந்து வளர்ச்சி பெற்றிருக்கு. நாம சொன்னதை கேட்க வேண்டிய கிளிப்பிள்ளைகள் இல்ல, நாம தேடி தேடி படிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். அதனால தயவு செய்து வரலாறுகளை படிங்க. நீங்க யாரோ அதை வெளிப்படுத்துங்க. எனக்கு இன்னும் பிரகாஷ் ராஜ், விஷால் இல்ல நம்முடைய முதல்வர் ஐயா ஸ்டாலின் இவர்களை சார்ந்தவர்கள்லாம் நாங்க வந்து தமிழர்களா இருந்து தமிழை வந்து நீங்க வச்சு அரசியல் பண்ணும்போது என்ன தோணுதுன்னா, உங்க அடையாளத்தை சொல்றதுக்கு உங்களுக்கு அவ்வளவு வெக்கமா இருக்குதா? உங்களுக்கு உங்க அம்மாவை பிடிக்கலன்னு சொல்ல வர்றீங்க. சொல்ல போனா எவ்வளவு நல்லா இருக்காங்களோ நல்லா இல்ல இல்லையோ, அவங்க திறமசாலியோ திறமசாலியோ திறமசாலி இல்லையோ, இல்ல ஒப்புக்கு சப்பான ஒரு அம்மா இருக்காங்களோ, எல்லா குழந்தைகளும் எங்க அம்மா தான் அழகுங்கோ, எங்க அம்மா மாதிரிதான் எனக்கு மனைவி வரணுங்கோ. சின்ன குழந்தைகள்கிட்ட போய் கேளுங்க, எங்க அம்மா தான் அழகுங்கோ, எங்க அம்மா தான் எனக்கு எல்லாங்கோ, எங்க அம்மா தான் உலகத்திலே ஃபர்ஸ்ட் நம்பர் 1 அப்படின்னு சொல்லும். அந்த குழந்தை மனசோட இருங்க. நீங்க வந்து உங்க அடையாளத்தை மறந்து இன்னொரு அடையாளத்தை உங்க மேல பூசிக்கிறீங்கன்னா ஒண்ணு நடிக்கிறீங்க, இன்னும் ஒண்ணு கபட வேடம் ஆடுறீங்க, இன்னொன்னு உங்களுக்கு உங்க அடையாளத்தையே பிடிக்கல, உங்க தாய்மொழிய உங்க தாயை மிதிக்கிறீங்க அப்படிங்கிறதையும் இதுல சொல்லிக்கிறேன். நீங்க யாருங்கிற உண்மையை சொல்லும் போது ஆமா அப்படிதான். என்ன இப்ப பிரகாஷ்ராஜ வந்து நாங்க பிரகாஷ்ராஜ்னு சொல்லாம என்ன சொல்லணும்? என்ன எப்படி அவர் பிரகாஷ்ராஜ்னு சொல்லலாம்? அது அப்ப நீங்க வில்லனா நடிச்சனால வில்லன் உங்களை கூப்பிட முடியும். வில்லன்ங்கிறது நீங்க நடிச்ச ஒரு தொழில்ல ஒரு கேரக்டர், நீங்க வில்லனாவே வாழ்ந்துட்டீங்க அதனால அப்படின்னு சொல்லி உங்களை வில்லன்னா கூப்பிட முடியும். உங்களுடைய அடையாளம் என்ன? பிரகாஷ்ராஜ். நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க? இந்த இடத்துல இருந்து இந்த அடையாளத்தோட வந்திருக்கீங்க, இந்த இனத்தை சார்ந்தவர் சொல்லதான் செய்வாங்க. சொன்னா ஆமான்னு சொல்லிட்டு போங்க, பெருமையா சொல்லிட்டு போங்க. இதுல என்ன உங்களுக்கு வருத்தம் வருதுன்னு எனக்கு புரியவே இல்லை. ஆனா ஒரு பக்கத்துல திரும்பவும் சொல்றேன், இதே டயலாக் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன். ஒரு பக்கத்துல சந்தோஷம், நீங்க எந்த இனத்தவரா இருந்தாலும் தமிழை உங்களுக்கு அடையாளமாக்குறதுக்கு நீங்க விருப்பப்படுறத பார்த்தா தமிழின் சிறப்பு எங்களை விட உங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது எங்களுக்கும் பிடிச்சிருக்கு.